ஹாய் ஹலோ வணக்கங்க. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்துட்டீங்கன்னா கிரீன்லேண்ட் நர்சரி கார்டன் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களோட தோட்டத்தில் தாங்க இருக்கும். இங்கே வந்து நிறைய எக்ஸோட்டிக் ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய இருக்கு பார்த்துக்கோங்க. அதில் ஒன்று தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, பிளாக்பெரி ஜாம் ராண்டியா ஃபார்மோசாங்கிறது இதனோட பொட்டானிக்கல் நேம் பார்த்துக்கோங்க. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பறிக்கட்டா?
ம் பறிச்சிங்க, பறிச்சு.
ஆ, இந்த ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, பிளாக்பெரி ஜாம் ராண்டியா ஃபார்மோசா காய் இதில் கிடந்து இங்கே பாருங்க. எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸ் வந்து பார்க்க போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அழகாக நம்மளை வந்து வழிமறிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா கொப்புள் கொய்யாக்கா. பாருங்க, அப்படியே சாப்பிடுவோம். இங்கே பாருங்க, தொப்புள் மாதிரியே இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி செடியெல்லாம் வாங்கணும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா கிரீன்லேண்ட் நர்சரி கார்டன் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. தோட்டத்தையும் அவங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு வந்து விசிட் பண்ணி பாருங்கண்ணா. அடுத்த எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பராபா. ஓகேவா, கார்சீனியா இன்டர்மீடியாங்கிறது இதனோட பொட்டானிக்கல் நேம். சரியா? இந்த ஃப்ரூட்டு வீடியோ எடுக்க முன்னாடி பறிச்சிட்டேன். இதை எப்படி சாப்பிடணும்?
கடிச்சு பாருங்க, மங் உள்ள மங்குஸ்தீன் மாதிரி இருக்கும். ம் இது நல்லா இருக்கும்.
இந்த ஃப்ரூட் எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கண்ணே.
அப்படியே வாரி போடுங்க, நல்லா இருக்கும் அது.
அப்படியா?
ஆமாம்.
ஆமாம். ம் ஓகேங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.